திருவருட்பா தோழிக் குரிமை கிளத்தல். நயந்த நட நாயகர் உன் நாயகரே எனினும் நாடிய மந்திரங்கள் சில கூடி உரையிடவே வியந்து மற்றைத் தேவரெலாம் வரவும் அவர் நேயம் விரும்பாதே இருப்பதன் நீ என்கின்றாய் தோழி. வயந்தரும் இந்திரர் பிரமர் நாரணர் காரணர்கள் மற்றையர்கள் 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 எவர்க்கும் பயந்தகுடி அல்லடி நான் சிற்றம்பலத்தே பதிநடம்செய் அடிபணிக்கே பதித்தகுடி அரியே. நயந்த நட நாயகர் உன் நாயகரே எனினும் நங்கை நினைக் கண்டிடவே நாடி மற்றத் தலைவர் வியந்து வருகின்றது கண்டு உபசரியா திங்கே மேல் நோக்கி இருப்பதன் நீ என்கின்றாய் தோழி. வயந்தரு பார்முதல் நாத வரையுள நாட்டவர்க்கும் மற்றவரை நடத்துகின்ற மாநாட்டார் தமக்கும் பயந்தகுடி அல்லடி நான் திருச்சிற்றம்பலத்தே பதிநடம்செய் அடிபணிக்கே பதித்தகுடி அரியே. நயந்த நட நாயகர் உன் நாயகரே எனினும் நாடும் மற்றைத் தலைவர் தமைக் கண்டபொழு தெனினும் வியந்து அவர்க்கோர் நல்லுரையும் சொல்லாதே தருக்கி வீதியிலே நடப்பதன் நீ என்கின்றாய் தோழி. வயந்தரும் இவ் அண்ட பகிரண்ட மட்டு நாத வரையோ அப்பாலும் உள மாநாட்டார் தமக்கும் பயந்தகுடி அல்லடி நான் திருச்சிற்றம்பலத்தே பதிநடம்செய் அடிபணிக்கே பதித்தகுடி அரியே. கடுங்குணத்தோர் பெறற்கரிய நடத்தரசே நினக்குக் கணவர் எனினும் பிறரைக் கண்டபொழு தெனினும் நடுங்குணத்தால் நின்று சில நல்வார்த்தை பகராய் நங்காய் ஈதன் என நீ நவில்கின்றாய் தோழி. ஒடுங்குபல தத்துவர்க்கும் தத்துவரை நடத்தும் உபநிலைத் தலைவருக்கும் அவர் தலைவர்களுக்கும் நடுங்குடி அல்லடி நான் திருச்சிற்றம்பலத்தே நடம்செய் அடிபணிக்கென்றே நாட்டிய நற்குடியே. மடங்கலந்தார் பெறற்கரிய நடத்தரசே நினக்கு மணவாளர் எனினும் உன்பால் வார்த்தை மகிழ்ந்துரைக்க இடம் கலந்த மூர்த்திகள்தாம் வந்தால் அங்கவர்பால் எண்ணமிலா திருக்கின்றாய் என்கொல் என்றாய் தோழி. மடங்கு சமயத் தலைவர் மதத் தலைவர் இவர்க்கும் வயங்கும் இவர்க்கு உபகரிக்கும் மாதலைவர் களுக்கும் அடங்குகுடி அல்லடி நான் திருச்சிற்றம்பலத்தே ஆடல் ஆடிப் பணிக்கென்றே அமைத்தகுடி அரியே. அறங்குலவு தோழி, இங்கே நீ உரைத்த வார்த்தை அறிவறியார் வார்த்தை எதனால் எனில் இம்மொழி கேள். உறங்குவதும் விழிப்பதும் பின் உண்ணுவதும் இறத்தல் உறுவதுடன் பிறத்தல் பல பெறுவதுமாய் உழலும் மருங்குலவும் அணுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத் தலைமை பதத் தலைமை வாய்த்தனர் அங்கவர்பால் இரக்கலிலேன் பேசுதலால் என்பயனோ நடம்செய் இறைவர் அடிபுகழ் பேசி யிருக்கின்றேன் யானே. சிவமயமே வேறிலை எல்லாம் என நீதானே தேமொழியாய்ப் பற்பலகால் செப்பியிடக் கேட்டேன் தவமயத்தார் பல சமயத் தலைவர் மதத் தலைவர் தத்துவர் தத்துவத் தலைவர் அவர்தலைவர் தலைவர் இவர் அவர் என்று அயல்வேறு பிரித்தவர்பால் வார்த்தை இயம்புவதென் என்றாய் ஈதென்கொல் என்றாய் தோழி. நவமயம் நீ உணர்ந்தறியாய் ஆதலில் இவ் வண்ணம் நவின்றனை நின் ஐயமற நான்புகல்வேன் கேளே. ஒளி ஒன்றே அண்ட பகிரண்ட மெல்லாம் விளங்கி ஓங்குகின்ற தன்றி அண்ட பகிரண்டங்களிலும் வெளிநின்ற சமரசத்தும் அகத்தினொடு புறத்தும் விளம்பும் அகப்புறத்தினொடு புறப்புறத்தும் நிறைந்தே உளிநின்ற இருள்நீக்கி இலங்குகின்ற தன்மை உலகறியும் நீ அறியா தன்று கண்டாய் தோழி. தனிநின்ற ஒளிமயமே வேறிலை எல்லாமும் தான் எனவே தாகமங்கள் சாற்றுதல் சத்தியமே. ஏற்றிடு வேதாகமங்கள் ஒளிமயமே எல்லாம் என்ற மொழிதன்னை நினைத்தே ஏற்றிடு வேதாகமங்கள் ஒளிமயமே எல்லாம் என்ற மொழிதனை நினைத்தே இரவில் இருட்டறையில் சாற்றிடு மண் பாத்திரத்தை மரவட்டில் கலைக்கல் சட்டிகளை வேறுபல சார்ந்த கருவிகளை தேற்றமிகு தண்ணீரை சீவர்கள் பற்பலரை செப்பியஅவ் விருட்டறையில் தனித்தனியே சேர்த்தாலும் ஊற்றமுறும் இருள்நீக்கி ஒளிகாண்ப துளதோ உளதேல் நீ உரைத்த மொழி உளதாகும் தோழி. பரமதனோடு உலகுயிர்கள் கற்பனையே எல்லாம் பகிர் சிவமே என உணர்ந்தோம் ஆதலினால் நாமே பிரமம் எனப் பிறர்க்கு உரைத்துப் பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர்தம் பெரிய மதம் பிடியேல். உரமிகு பேர் உலகுயிர்கள் பரமிவை காரியத்தால் உள்ளனவே உரமிகு பேர் உலகுயிர்கள் பரமவை காரியத்தால் உள்ளனவே காரணத்தால் உள்ளன இல்லனவே தரமிகு பேர் அருள் ஒளியால் சிவமயமே எல்லாம் தாம் எனவே உணர்வது சன்மார்க்க நெறிபிடியே.
பிரம்மம் என்றும் சிவம் என்றும் பேசுகின்ற நிலைதான் பெருநிலையே. இந்நிலையில் பேதமுண்டோ எனவே தாம் தரமறிய வினவுகின்றாய் தோழி, இதுகேள் நீ. சமரச சன்மார்க்க நிலை சார்தி எனில் அறிவாய். திறமுற வாயினும் எல்லாம் ஆகி அல்லா தாகும் திருவருளாம் வெளிவிளங்க விளங்குதனிப் பொருளாம் சிரமுறும் ஓர் பொது உண்மைச் சிவப் பிரம முடியே. திகழ்மறை ஆகமங்கள் புகலும் திறன் இது கண்டறியே. இலங்குகின்ற பொது உண்மை இருந்தநிலை பகல் என்று இயம்புகின்றாய் மடவாய். இலங்குகின்ற பொது உண்மை இருந்தநிலை புகல் என்று இயம்புகின்றாய் மடவாய். கேள் யான் அறியும் தரமோ துலங்கு மதை உரைத்திடவும் கேட்டிடவும் படுமோ? சொல் அளவோ பொருள் அளவோ துன்னும் அறிவளவோ விளங்குகின்ற தத்துவங்கள் அத்தனையும் கடந்த மேநிலை என்ற அந்தமெலாம் விளம்புகின்ற தன்றி வழங்கலும் அம் மேநிலையின் உண்மை எது என்றால் மவுனம் சாதிப்ப தன்றி வாய் திறப்ப திலையே. வாய் திறவா மவுனமதே ஆகும் எனில் தோழி, மவுன சத்தி வெளி ஏழும் பரத்த பரத்தொழியும் தூய பராபரமும் அதுவே என்றால் அங்கதுதான் துலங்க நடு வெளிதனிலே கலந்து கரைவது காண். மேநடு வெளியென்றால் தற்பரமான் வெளியில் விரவியிடும் தற்பரமாம் வெளியென்றால் அதுவும் ஆய பெருவெளிதனிலே அடங்கும். இதுமட்டே அளப்பதொரு வாறா தன்மேல் அளப்ப ரிதரிதே. கிளக்கின்ற மறை அளவை ஆகமப் பேரளவை கிளத்திடும் மெய்ச் சாதனமாம் அளவை அறிவளவை விளக்கும் இந்த அளவைகளைக் கொண்டு நெடுகாலம் மேலவர்கள் அளந்தளந்து மெலிகின்றார் ஆங்கே. அளக்கின்ற கருவியெலாம் தேய்ந்திடக் கண்டாரே அன்றி ஒருவரேனும் அளவு கண்டார் இலையே. துலக்கமுறு சிற்றறிவால் ஒருவாறென் றுரைத்தேன் சொன்னவழி வரையேனும் துணிந்து அளக்கப் படுமோ? துலக்கமுறு சிற்றறிவால் ஒருவாறென் றுரைத்தேன் சொன்னவழி வரையேனும் துணிந்து அளக்கப் படுமோ? அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.